வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு 4 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையிலேயே ஒரு ஷாக்கிங்கான ஒரு செய்திங்க. என்ன அப்படின்னா, சபர்மதி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்க அப்படின்னா தண்டவாளத்திலேருந்து போய்க்கு இருக்கும்போது தண்டவாளத்திலேருந்து கீழே வந்து இறங்கிருச்சு. விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. டி ரயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிகாலை 2:35 மணிக்கு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இது விபத்து கிடையாது. மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் வந்து டி ரயில் ஆனிச்சு தெரியுமா? அந்த ட்ரெயின் வந்து ட்ராக்ல போய்க்கு இருக்கும்போது அந்த ட்ராக்ல ஒரு ஆப்ஜெக்ட் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த ட்ரெயினை கவிழ்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ட்ரெயின் போன வேகத்துக்கு அந்த ஆப்ஜெக்ட்ல வந்து மோதி டி ரயில் ஆயிருச்சு. நல்ல வேளை அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடக்கல. உயிரிழப்பு, படுகாயம் இது மாதிரி எந்த ஒரு கேஸும் ரிஜிஸ்டர் ஆகல. இப்ப உளவுத்துறை மற்றும் உத்தரப்பிரதேச காவல்துறை இந்த விவகாரத்தில் களமிறங்கியிருக்காங்க. தண்டவாளத்தில் அந்த ஆப்ஜெக்டை கொண்டு வந்து வச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்வெஸ்டிகேஷன் நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே மினிஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்திருக்காரு. இது டாபிக் நம்பர் 1. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூடிய விரைவாக அந்த கொடூர மனம் படைச்ச யாராவது ட்ரெயினை வந்து கவிழ்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆப்ஜெக்டை வந்து வைப்பாங்களா, ட்ராக்ல வந்து ஆப்ஜெக்டை வைப்பாங்களா? எவ்வளவு ஒரு கொடூரமான மைண்ட் செட்டு, ஆக்ஷன் எடுக்கணும், யார் அந்த சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கணும் கூடிய விரைவாக அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் குரல் வந்து கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுப்பிரமணிய சாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. பொதுநல மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸுடைய எம்பி ராகுல் காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவுடைய சிட்டிசனே கிடையாது, அவர் பிரிட்டிஷ் சிட்டிசனு, யூகே சிட்டிசன் அவர். அதனால இந்திய குடியுரிமையை பறிக்கணும், அவருடைய சிட்டிசன்ஷிப்பை வந்து கேன்சல் பண்ணணும், இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுநல வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சப்மிட் பண்ணியிருக்காருன்னா, 2015 காலகட்டத்தில் யூகேல இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஒரு நிறுவனம், ராகுல் காந்திக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களுடைய நேஷனாலிட்டி பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த டாக்குமெண்ட்ல. இதுல இருந்து அவர் வந்து இந்தியன் சிட்டிசன் கிடையாது, அவர் யூகே சிட்டிசனு. ஒரே நேரத்தில் ஒருத்தருக்கு 2 சிட்டிசன்ஷிப் இருக்க முடியாது, அதனால இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லி ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விகடனில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அந்த ஆர்டிகலுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, அந்த தலைப்பை பார்த்துட்டு திமுக பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன தலைப்பு அப்படின்னா, ஆளுநருடன் தேநீர், அண்ணாமலைக்கு இன்விடேஷன், அடிபணிந்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. கவர்னர் இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு தேநீர் விருந்து கொடுத்தாரு. எப்போதுமே திமுக முதலமைச்சர்லாம் அந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பாங்க. ஏன்னா கவர்னர் வந்து திராவிட கொள்கைக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பாங்க, அந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா கட்சி ரீதியாக நாங்கள் அந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அரசு ரீதியாக போய் கலந்துக்கிட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள், திமுக மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு பெரிய ஷாக்கா வந்து மாறி இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு நினைவு நாணயம் வந்து வெளியிடப்பட இருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கலந்துக்கணும் அப்படின்னு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக அண்ணாமலை அவர்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த செய்தி மேலும் திமுகவினர் மற்றும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இன்னொரு ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த நினைவு நாணயத்தை வந்து வெளியிடுறாங்க பார்த்தீங்களா மத்திய அரசாங்கம், அதுக்கு நன்றி, மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. எப்போதுமே ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இப்போ என்ன மத்திய அரசுன்னு சொல்றாரு. அப்ப பாஜக எதிர்ப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவ தொடங்குதா திமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து கடந்த காலத்தில் பாஜக திமுகலாம் கூட்டணி வந்து வச்சிருக்காங்க. அதனால அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தமிழகத்தில் BJP தனித்துவமாக வளரணும் அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் ஒரே வழி. திமுகவை இப்போ அதிமுகவை விட BJP திமுகவை அதிகமாக எதிர்க்கிறதுனால தான் அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாமே BJP பக்கம் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. அதனால திமுகவே ஒருவேளை காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து நழுவி அதிமுக பக்கம் வந்து போயிட்டாங்கன்னா திமுக வந்து பாஜக பக்கம் வர்றதுக்கு திமுக முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. ஆனால் BJP திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் BJP உடைய வளர்ச்சி தனித்துவமாக தமிழகத்தில் வளர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ககன்யான் ப்ராஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ப்ராஜெக்ட், நம்ம இந்தியன் ப்ராஜெக்ட். இந்த ககன்யான் ப்ராஜெக்ட் டிசம்பர்ல வந்து லான்ச் ஆக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த 4 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.